ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யதுகிரீஷ சுப்ரபாதம். மந்த்ரார்த்தமுத்கிரதி தே மம நாத வக்ஷஹ பாதௌ த்வயஸ்ய பரமார்த்தமுதாஹரந்தௌ ஸ்லோகார்த்தமீஷ விவ்ருணோதி தஸ்மை ஹஸ்தோபி ஏவம் சமீரநயதூத்தம சுப்ரபாதம். எம்பெருமானே, எனக்கு உம்முடைய திருமருமார்பு எட்டெழுத்து மந்திரத்தை வெளிப்படுத்துகிறது. திருப்பாதங்கள் இரண்டும் துவய மந்திரத்தின் சீர்மிகு அர்த்தங்களை விவரிக்கின்றன. உம்முடைய அபயஹஸ்தம் கூட அஞ்சேல் என்று சரம ஸ்லோகத்தின் உயர் பொருள்களை எல்லாம் விளக்க வந்தது. இவ்வாறு ரகசியத்ரயமும் ஒன்று கூடி வெளிப்படுத்தும் யாதவாத்ரி இறைவனே, துயில் களைவீராக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளி செய்தது. சசங்க சக்ராங்கன புன்ரயாக மந்த்ராம் சதர்த்தைரபி மந்திரரத்னம் அன்யாம் ச தத்ரோபதிதேச மந்த்ரான் ராமானுஜாச்சாரிய வராய தஸ்மை. சங்க சக்கராங்கணம், ஊர்த்வ புன்ற தாரணம், தாஸ்யநாமம், யாக சம்ஸ்காரம், மந்திரரத்னமாகிற துவயத்தையும் திருவஷ்டாட்சரம் முதலிய மற்ற மந்திரங்களையும் பொருளோடு உபதேசித்தலாகிற மந்திர சம்ஸ்காரம் என்னும் பஞ்சசம்ஸ்காரங்களையும் பெரிய நம்பி ராமானுஜருக்கு அங்கேயே செய்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய். அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய். அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணஹ த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே வசந்த ருதௌ ரிஷபமாசே திருத்தீயாம் அஸ்யாம் சுபதிதௌ பானுவாசர யுக்தாயாம் மூலாநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம். திருவடி என்று அழைக்கப்பெறும் ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோர் மாத நட்சத்திரம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அவதரித்த ஐப்பசி திருமூல நட்சத்திரத்தினை தேவராஜகுரு என்று அழைக்கப்படும் எறும்பியப்பா வரவரமுனி சதகத்தில் அனுபவித்தபடி என் மூலமாஸ்வயுஜமாஸ்யவதார மூலம் காந்தோபயந்த்ருயமினః கருணைக சிந்தோஹோ ஆசீத சத்சுகணிதஸ்ய மமாபி சத்தா மூலம் ததேவ ஜகதப்யுதயகமூலம்.
அதாவது மணவாள மாமுனிகளின் திரு அவதாரத்தால் இருள் தரும் மாஞாலமானது ஒளி பெற்று விளங்குகிறது. நம்மை போல அறிவிலிகளும் இறையறிவு பெற்று நற்கதி அடைந்தார்கள் என்பது கருத்தாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கருணை கடலான ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஐப்பசி மாதத்தில் எந்த மூலம் அவதார திருநக்ஷத்திரம் ஆகிறதோ அசத் என்பவைகளில் கணக்கிடப்பட்ட எனக்கு சத்தைக்கு அதுவே காரணமாக ஆயிற்று. அதுவே ஜகத்துக்கு நன்மையாகவும் ஆகிறது.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்ன மாலை பற்றிய செய்தி தொகுப்பு. முன்னுரை. ரத்னம் போன்ற ஒன்பது அர்த்த விசேஷங்களை கொண்ட நவரத்ன மாலை பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்துள்ள பதினெட்டு ரகசிய கிரந்தங்களில் ஒன்று. ரத்னம் ஒன்பது வகைப்பட்டிருப்பதோடு கூட ஒன்பது பெருமையும் பெற்றது. இந்நூலும் அவ்வண்ணமே. நான்காவது நவரத்னம். சம்சாரிகளை நினைத்திருக்கும்படி எங்கனே எண்ணில் பகவத் அனுபவத்துக்கும் பகவத் கைங்கரியத்துக்கும் விரோதிகளாய் சம்சார வர்த்தகராய் இருப்பார்கள் என்று சம்சாரிகளை நினைப்பான். ஐந்தாவது ரத்னம். தேவதாந்தரங்களை நினைத்திருக்கும்படி எங்கனே எண்ணில் அஞ்ஞராய் அசக்தராய் எம்பெருமான் பக்கலிலே பிறந்து அவன் கொடுத்த பயன்களை உடையராய் அவனோடே எதிரிட்டு துர்மானிகளாய் தங்களை போற பொலிய நினைத்து நாட்டாரை பிரமிப்பித்து அனர்த்தத்தை பண்ணுவார் சிலர் என்று தேவதாந்தரங்களை நினைப்பான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.